ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மீன் குழம்பு. வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 4 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கொஞ்சம் புளி. இப்போ இது மூணுத்தையும் நம்ம வெட்ட போகிறோம். இந்த தக்காளியை வந்து புளி கூட சேர்த்து கரைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இது எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ தக்காளியும் புளியும் சேர்த்து கரைக்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் புளியும் சேர்த்து கரைச்சாச்சு. இப்போ நம்ம சமைக்கலாம் வாங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சிருந்தாலும் அது போட்டுக்கலாம். இருங்க, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சாச்சு. என்னென்ன போடலாம் பார்க்கலாம் வாங்க. கலந்த மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, கொஞ்சம் தக்காளி வெட்டி வச்சிருந்தாலும் அதையும் போட்டுக்கலாம் கூடயே. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் சிகப்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சிருந்தாலும் அதை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா கொதிக்கணும். அந்த கொதி வந்து லைட்டாக ஸ்லோ ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மீனை போடணும். இப்போ மாங்காவையும் மீனையும் போட்டுக்கலாம்.
5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். வாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். வாவ், மீன்லாம் சூப்பராக வெந்திருக்கே. இதுக்கப்புறம் வெந்துச்சுன்னா மீன்லாம் பிரிஞ்சிடும். அதனால ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பக்கத்துலேயே மீன் வறுவலும் வெந்துட்டுருக்கு. அதனால நைட்டுக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். நான் வச்ச மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. பக்கத்துலேயே வறுத்த மீனும் இருக்கு.